ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வீடை கட்டணுங்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குமரன் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேவிபி வந்து பார்த்தீங்கன்னா IT company பக்கத்தில் இருக்குங்க. டைட்டில் பார்க்கு, சரவணம்பட்டி IT park எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. டிடிசி அப்ரூவ், பிளான் போர்வெல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. வெஸ்ட் ஃபேஸிங் சைடில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நமக்கு லிவிங் ஹால் நல்லா கொடுத்துருக்காங்க. 16க்கு 16ல் ஃபால் சீலிங்லாம் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. டிவின்னு கொடுத்துருக்காங்க, பூஜா கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து நமக்கு கிச்சன் காம்பேக்டாக நமக்கு ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலை கும்பம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வெஸ்டர்ன் அட்டாச் பாத்ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கபோர்ட் ஒர்க்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த அழகிய வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. 25க்கு 50ங்கிற டைமென்ஷனில் 1250 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 1150 square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை அழகாக ரம்மியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு விழுகிற மாதிரி ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக யூனிக்காக புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் கொடுத்து இந்த வீட்டை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சத்தி ரோடு குரும்பபாளையத்தில் சத்தி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2.90 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. DTCP approved, plan approved, borewell எல்லாமே இந்த அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக ஒரு லேஅவுட்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெரிய போர்ட்டிக்கோ, பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரிக்கு ஒரு 12க்கு 15 சைஸில் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு போர்ட்டிக்கோவில் மாஸ்க் கட்டிட்டாங்க. டைல்ஸ் ஒர்க் பார்த்திங்கன்னா சும்மா ரம்மியமாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. வால் டைல்ஸும் சரி, பார்க்கிங் ஃப்ளோர் டைல்ஸும் நல்லா சூப்பர் நச்சுன்னு போட்டிருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடம் விட்டுருக்குறாங்க. நமக்கு இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக நமக்கு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிட் அவுட்லேருந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிரம்மியமாக கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்து நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் அப்படின்னு உள்ள போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 16 பெரிய லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபால் சீலிங்கில் பட்டை கிளப்பிட்டாங்க போங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய விண்டோஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு நம்ம எந்த விஷயமும் கிடையாதுங்க.
டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உட்டன் ஃபினிஷில் உட்டனில் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு நமக்கு டிவி யூனிட் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா இந்த வீட்டை நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிற சொந்தங்களே, இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. பூஜா செட்டப் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு விநாயகர் சிலை வச்சு நமக்கு பூஜா கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக 10க்கு 8 சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸ் எல்லாம் வந்து வச்சு நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் குபேர மூலையில் 10க்கு 16 சைஸில் நமக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நமக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு 6க்கு 5 சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி காம்பேக்டாக நமக்கு விண்டோஸில் வச்சு கொடுத்து மாஸ் காட்டியிருக்காங்க. நம்ம கிச்சன்லேருந்து அவுட்டர் சைடு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போனோம் அப்படின்னா நமக்கு போர்வெல்லோட சுவிட்சஸும் நமக்கு தொட்டியும் நமக்கு காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கெலாம் மாசாக பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய 2 BHK with car பார்க்கிங்கோட வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த விலை நெகோஷியபிள் தாங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள் நமக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு தாங்க இந்த வீடு காமிச்சு கட்டியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பில்லர் தட்டி விட்டு மேலே வீடு கட்டுறதுக்கு செம்ம ஆப்டாக இருக்குங்க. மேலே ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. 2000 லிட்டர்ஸுங்க. நமக்கு 30 ரோட்டுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லேஅவுட்குள்ளே தரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்பி சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு நம்ம எந்த இஷ்யூ இருக்காதுங்க.
இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரமான வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் சேல் ஆயிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விட்ருங்க.